உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகருக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய அருகம்புல் மிக விருப்பம். அருகு வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கி இன்பம் பெறும். அன்பர்கள் இதை தியானித்து அவரை வணங்க நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை இருபத்தி ஆறாவது நாள். இன்று சந்திர தரிசனம், வீரபாண்டி கௌரி மாரியம்மன் பவனி, திருச்செந்தூர் முருகன் புறப்பாடு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் விளையாட்டு விழா. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதில் இருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி பிரதமை காலை ஏழு நாற்பத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கார்த்திகை, மதியம் ஒன்னு இருபத்தி ஆறு வரை, யோகம் மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நா. சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், வைகாசி மாத rasipalan, தொழில் பிரகாசிக்கும், பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ள ஐந்து ராசி. சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய வைகாசி மாதத்திலே கிரகங்களின் அமைப்பு ரிஷப ராசியில் நான்கு கிரகங்கள் சேர்க்கை பன்னிரண்டு ராசிகளின் மீது தாக்கங்கள் ஏற்படும். இதனால் அற்புத பலன்கள் பெற உள்ள ஐந்து ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம்.
கிரகங்களின் ராஜா என சூரிய பகவான் அழைக்கப்படுகிறார். இவர் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய நாள் tamil மாத பிறப்பாக குறிப்பிடுகின்றோம். இந்த வகையிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி ரிஷப ராசியிலே சூரிய பகவான் செய்திருக்கும் அந்த காலம்தான் வைகாசி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ரிஷப ராசியிலே குரு சுக்கிரன் உடன் சூரியன் இணைய உள்ளார். இதனால் simmam, kadagam உள்ளிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பிரகாசிக்கும். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும். அது அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசினருக்கும் வைகாசி மாதத்திலே உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். உங்கள் மனதிலே நம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எந்த ஒரு வேலையும் சிறப்பாக முடிப்பீர்கள். அதனால் நிலுவையில் இருந்த வேலைகள் முடிக்க முடியும். இந்த மாதத்தில் உங்கள் முயற்சிகளை அதிகப்படுத்தி வெற்றிகளை குவிக்கலாம். அரசு பணியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உச்ச பதவி, சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். பணி மாறுதல், இடமாற்றம் உள்ளிட்ட விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்தது கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு மிக சிறப்பான மாதம் இந்த வைகாசி மாதமாக அமைய உள்ளது. நிதி நிலைமை முன்னேற்றம் அடையும். வேலையிலே புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு புதிய உச்சத்தை தொடுவார்கள். நீங்கள் செய்துள்ள முதலீடுகள் மூலம் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். கடினமான சூழ்நிலையில் நண்பர்கள் நல்ல ஆதரவு கிடைக்கும். புதிய வேலை முயற்சி செய்பவர்களுக்கு விரும்பிய சம்பளத்துடன் நல்ல வேலை அமையும். மற்ற இடத்தில் சிக்கியுள்ள உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்களின் மரியாதை கூடும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு வைகாசி மாதத்திலே சுப பலன்களும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த மாதத்தில் பணி இடத்தில் உங்களுடைய திறமை நிறைவேற்ற நல்ல வாய்ப்புகள் அமையும். மேலும் புதிய தொழில்கள் அல்லது வேலை தொடங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான நல்ல சூழல் நிலவும். நிதி நிலை ரீதியாக முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஆதாயம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய படைப்புகளை கொடுக்க முடியும். மாணவர்கள் படிப்பிலும் விளையாட்டுப் போட்டிகளிலும் நல்ல வெற்றியை பெறலாம். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் மிகவும் சாதகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் தொழிலின் உறுதியும் மன வலிமையும் பெறுவீர்கள். வேலை தொடர்பான கவலைகள் நீங்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பல சவால்களை எதிர்கொண்டு வெற்றிகளை பெறுவீர்கள். குடும்பத்திலே பணம் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். தந்தையுடன் உறவு மேம்படும். மேலும் புதிய பதவி, புதிய உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கவனித்து ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். குறிப்பாக மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி கனியை நீங்கள் பறிக்கலாம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சலும் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவர். சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும் நாள்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாச மழை பொழிவார்கள். அரசு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர் பாச மழையை பொழிவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அப்படி பயணங்கள் மேற்கொள்ளும் சமயத்தில் அதனை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்களுடைய உழைப்பை அங்கீகரிப்பார். சக ஊழியர்களுடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்திலும் போட்டிகள் காணப்பட்டாலும் இறுதியில் எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகள் அதிகம் சிலரை அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அப்படி பயணங்களை மேற்கொள்ளும் சமயத்தில் அதனை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்களுடைய உழைப்பை அங்கீகரிப்பார். சக ஊழியருடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலத்தான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகள் அதிகம் சிலரை அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்களிலே சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. இன்று சந்திராஷ்ட தினம் என்பதால் குலதெய்வத்தினுடைய வேண்டுதல் உங்களை காப்பாற்றும், அந்த தீட்சிணியை குறைக்கும். வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு இயக்க வேண்டும், கவன சிதறல்கள் கூடாது என்பதை thulam ராசியை சார்ந்தவர்கள் மனதிலே உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பணியில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார்கள். இதனால் ஆறுதல் அடைவீர்கள். சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்பு கூட ஏற்படும். எனினும் எப்படி பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமே ஆக இடம் உண்டு. மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். சில சோதனைகளை கடந்து முன்னேற வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பணியில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் செல்லும் சமயத்தில் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும், அல்லது வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் வரும். எப்படி பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமே ஆகும். ஆயில்யம் கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்களும் நண்பர்களையும் பார்த்து தேர்ந்து எடுங்கள். சில சோதனைகளை கடந்து முன்னேற வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெறும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும். நா நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை உரியவர் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும். நான் கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் எண்ணங்கள் நிறைவேறும்.
நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும், எண்ணங்கள் நிறைவேறும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர் உறவினர்களுடைய பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வது, உத்தியோகத்தில் மூத்த அதிகாரி முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.